பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தேழாம் வசனம். செய்தியின் தலைப்பு இரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ ஜனமே, இரட்சிப்பை குறித்து இன்னும் ஆழமாக தியானிக்கும்படியாய் கர்த்தர் இச்செய்தியின் மூலமாக கிருபை தந்ததுக்காக கர்த்தரை நான் நன்றியுள்ள இருதயத்தோடு கூட ஸ்தோத்திரிக்கிறேன். உங்களையும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ரட்சிக்கப்படுபவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார் என்பதை குறித்து இங்கு அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனத்திலே வாசிக்கிறோம். எனவே ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள் என்ற இந்த செய்தியை உங்கள் மத்தியிலே கொண்டு வருகிறேன். எனக்கு அருமையானவர்களே, தேவ ஜனத்தை நோக்கி இன்றைய தினத்திலே அநேகர் கேட்கக்கூடிய கேள்விகள், நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்களா என்று. இந்த கேள்வி விசுவாசிகளுக்கு கேட்கப்படுகிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அப்படி ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தினதோறும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார் என்று இங்கு நாம் வாசிக்கிறோம். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் முதல் அனுபவம் ரட்சிப்பு. அதாவது ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய பிள்ளையாகி விட்டோம் என்கிற ஒரு அனுபவம். அல்லேலூயா. ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்ட அநேகரை குறித்து பரிசுத்த வேதாகத்தில் வாசிக்கிறோம். அதில் நாம் பார்க்கும்போது அன்றைக்கு சிறைச்சாலை அதிகாரி பரிசுத்த பவுலுக்கும் சீலாவுக்கும் முன்பாக விழுந்து, ஆண்டவருமாறே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட கேள்வியை குறித்து அப்போஸ்தலர் பதினாறு முப்பதில் நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, அதாவது அவனுக்குள் ஒரு ரட்சிப்பின் எண்ணம் உண்டானது. ஆகவே தான் அந்த அதிகாரி, சிறைச்சாலையின் அதிகாரி இப்படி சொல்லுகிறார், ஆண்டவர் மாறே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அப்பொழுது பவுல் இவ்விதமாக சொல்லுகிறார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவசி, அப்போது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம்.
எனக்கு அருமையானவர்களே, அவர்கள் அதை சொல்லும்போது அங்கு வேத விளக்கத்தை நாம் அங்கு காண முடியும். அவர்கள் வேத வசனத்தை போதித்த போது அவனும் அவனுடைய குடும்பத்தார் அனைவரும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெற்று விசுவாசிகள் ஆனார்கள் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, ரட்சிக்கப்பட முதலாவது நமக்கு வேத வசனம் அவசியமாய் இருக்கிறது. எனவே நாம் நம்ம செவிகளை சாய்த்து ஒருமனப்பட்டு தங்கள் இருதயங்களை ஒப்பு கொடுத்து வசனத்துக்கு கீழ்ப்படிவோமேயானால் அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். எனக்கு அருமையான தேவ ஜனமே, லூக்காவில் இயேசு ஒரு காரியத்தை அங்கு சொல்வதை நாம் வாசிக்க முடியும். சகேயு வீட்டிற்கு வருவதற்காக இயேசு அன்றைய தினத்தில் தீர்மானித்து அவர் கடந்து போகும்போது இயேசு சகேயுவின் வீட்டிற்கு போன இயேசு கிறிஸ்து இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொல்லி சொன்ன காரியத்தை லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். அப்பொழுது அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அது மட்டுமல்ல, வேதத்திலே நாம் வாசிக்கும் போது யோவான் சுவிசேஷத்திலே ஒரு காரியத்தை கூட நாம் பார்க்க முடியும். யூத மத போதகராய் இருந்த நிக்கொதேமியா என்னும் ஒரு மனுஷனிடத்திலே இயேசு பேசும்போது, நீங்கள் மறுபடியும் பிறக்காவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண முடியாது என்று சொன்னார். யோவான் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இதை குறித்து அவன் அவரிடத்தில் விளக்கம் கேட்டபோது இயேசு அவனை நோக்கி, நீ இஸ்ரவேலில் போதகனாய் இருந்தும் இவைகளை அறியாமல் இருக்கிறாயே என்று சொல்வதை குறித்து யோவான் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். எனக்கு அருமையான தேவஜனமே, எனவே வேதத்தை நாம் தியானிக்க வேண்டும், வேதத்தை வாசிக்க வேண்டும் என்பதை குறித்து இங்கு வலியுறுத்துவதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த ரட்சிப்பின் அனுபவம் இல்லாமலே எனக்கு அருமையானவர்களே அநேகர் ஊழியம் செய்கிறார்கள். ரட்சிப்பு அனுபவமே இல்லை, அவர்கள் ஊழியத்திற்காக கடந்து போகிறார்கள்.
அவர்களுக்கு ஒரு மறுபடியும் ஒரு பிறப்பின் அனுபவமே இருக்காது. ஆனால் பக்தி வைராக்கியத்தை காண்பிக்கிறார்கள். கர்த்தர் மேல் பக்தி வைராக்கியமாக இருக்கிறேன், அவரை விசுவசிக்கிறேன், அவர் மீது நான் அன்பாய் இருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லி கடந்து போகிறவர்கள் உண்டு. எனக்கு அருமையானவர்களே, பக்தியாய் இருப்பது ரட்சிப்பு அல்ல, விசுவசிப்பது மாத்திரம் ரட்சிப்பு அல்ல, அன்பாய் இருப்பது மட்டும் ரட்சிப்பு இல்லை. அது ரட்சிப்பாகாது. ரட்சிப்பு என்பது இயேசு கிறிஸ்துவனோடு கூட தனிப்பிதத்தில் நமக்கு உண்டாயிருக்கிற ஒரு தெய்வீக உறவை வெளிப்படுத்துகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, ரட்சிப்பு என்பது இயேசு கிறிஸ்துவோடு கூட தனிப்பட்ட முறையில் அவரோடு கூட உறவு கொள்வது, அது தெய்வீக உறவு. அதைத்தான் ரட்சிப்பு என்று சொல்லுகிறோம். எனக்கு அருமையானவர்களே, உங்களுடைய ரட்சியின் அனுபவம் எப்படி இருக்கிறது? சற்று யோசனை பண்ணி பாருங்கள். இன்று நாமும் கூட நான் தேவபக்தியாய் இருக்கிறேன், நான் அன்பாய் இருக்கிறேன், நான் விசுவசிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இருக்கிறோமா? அல்லது ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்று இயேசுவோடு கூட ஐக்கியப்பட்டு தெய்வீக உறவோடு சேர்ந்திருக்கிறோமா? சற்று ஆராய்ந்து பார்ப்போம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.